ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இன்றைக்கி அடீனியத்தோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு. அதுக்கு மேலே எந்த ரேட்டும் கிடையாது. எல்லாமே இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு. மீடியம் சைஸில் வரக்கூடிய கேடக்ஸ் பிளான்ட்ஸ் தான் அனுப்பி விடுறது. எஸ்டி கொரியர் வழியாக தான் அனுப்புறது. நாலு இல்லைன்னா அஞ்சு பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு எழுபது ரூபா கொரியர் சார்ஜில் வாங்கலாம். அப்போது ஃபஸ்ட்டு ஃப்ளவர் வந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவர். எவ்வளோ சூப்பராக நல்லா அட்ராக்ஷனாக நிற்குதுன்னு பாருங்கள். அப்படியே கொத்தா அடுக்காக சூப்பராக நிற்குது. இதில் வந்து நிறைய பட்ஸ் வந்துருக்குது. சூப்பரான ஒரு வெரைட்டி. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவரு. அப்போது இதில் பார்க்குற ஃப்ளவர் எல்லாம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ பார்த்ததும் கீழே தெரிகிற இந்த whatsapp நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிற ஃப்ளவர் வந்து இதுவுமே வந்து ரொம்ப சூப்பரான ஃப்ளவரு. நல்ல அடுக்கில் வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இடையில வந்து இந்த மாதிரி பார்டரில் ரெட் கலர் வந்து சூப்பராகவே வந்திருக்கு. இதுதான் வந்து அடுத்த வெரைட்டி. எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குல்ல. அதே மாதிரி தான் சிலவங்க நினச்சிட்டு இருக்காங்க என்னென்னா சின்ன சைஸு பிளான்ட் தான் வந்து நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்குறோன்னு. அப்படி கிடையாது. மீடியம் சைஸு கேடக்ஸ் உள்ள பிளான்ட்டு தான் வந்து நாங்கள் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறோம். வாங்குறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்களுக்காக தான் நான் இதை திரும்ப திரும்ப எடுத்து சொல்கிறது. மற்றபடி நம்மக்கிட்ட வாங்குகிற கஸ்டமர்ஸுக்கு நம்ம எப்படி கொடுக்குறோம், என்ன மாதிரி குவாலிட்டியில் கொடுக்குறோன்னு எல்லாருக்குமே தெரியும். இதான் வந்து அடுத்த ஃப்ளவர். பா என்ன அட்ராக்ஷனாக அழகாக இருக்குல்ல. பார்டர் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சூப்பரான ஒரு இதில் இருக்குது. இதெல்லாமே கொஞ்சம் ரேர் வெரைட்டியில் வரக்கூடியது. நிறைய வெரைட்டிஸில் வந்து இந்த மாதிரி வராது பேட்டர்னு. அப்போ இது பிடிச்சிருக்கவங்க வந்து பார்த்தது உடனே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே அப்படி பூத்து குலுங்கி கொத்தாவே நிற்குது. இதை பார்த்தீங்களா, இது வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி. ஒரு பிங்க் கலரில் வரக்கூடிய வெரைட்டி, பெரிய பூவாக வந்திருக்கு. இதுதான் அடுத்த வெரைட்டி. அதுக்கப்புறமா இதை பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம மேலேருந்து பார்க்கும்போது சிங்கிள் பெட்டல் மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து அடுக்கில் வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இதுவுமே வந்து நல்ல ஒரு வெரைட்டியாக இருக்குது. பிளெயினில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப் வந்திருக்கு. சூப்பரான ஒரு பூவாக இருக்குது. பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இது ஒரு சிங்கிள் பெட்டில் வரக்கூடிய வெரைட்டி. பாருங்கள் எவ்வளோ பட்டு இதில் வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கே நல்ல அட்ராக்ஷனாக இருக்குது. அதே மாதிரி நான் இப்போ காமிக்கிற வெரைட்டியில் வந்து நம்மக்கிட்ட நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் இல்லை. சில வெரைட்டில எல்லாம் ஒன்று ரெண்டு ஃப்ளவர் தான் அவைலபிளாக இருக்கும், ஒரே கலரில் வரக்கூடியது. அதனால அடுத்து கேட்குறவங்களுக்கு வந்து அந்த வெரைட்டி கிடைக்காது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சிஸ்டர் இந்த வெரைட்டி காமிச்சிங்க இல்லையா, இது இருக்கான்னு கேட்டால் கிடைக்காது. அதனால் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணி கேட்குறவங்களுக்கு தான் பீஸு கிடைக்கும். ஏன்னா சில வெரைட்டியில் ஒவ்வொரு பீஸாக தான் இருக்கும். ஒரே கலரில் வரக்கூடியதில் ஒரே ஒரு பீஸு தான் இருக்கும். ரேர் வெரைட்டியாக கூட இருக்கும் சில வெரைட்டி. அப்போ அந்த ரேர் வெரைட்டி எல்லாருமே கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே கொடுக்க முடியாது. நான் வந்து லைவாக பூத்து நிற்கிறது தான் இப்போ வந்து அன்னன்னைக்கு பூக்கிறது தான் வீடியோ எடுத்து போடுறேன். அதனால தான் சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தான் நீங்கள் கேட்குற வெரைட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். இது பார்த்தீங்களா எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. உள்ளாடி இந்த மாதிரி ஒயிட் கலர் வந்திருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ஒவ்வொரு வெரைட்டியை பார்த்தாலே நமக்கு அப்படியே வர்ணிச்சுட்டே போகலாம். அந்த மாதிரி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சில பீஸெல்லாம் வந்து நான் காமிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் இப்போ நான் பா இப்போ வந்து காமிக்கிற இந்த மெரூன் கலர் வந்து ஒரே ஒரு பீஸு தான் அவைலபிளாக இருக்குது. எல்லாருமே வந்து இது கேட்டால் என்னால் தர முடியாது. ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுற ஒருத்தங்களுக்கு மட்டும்தான் இதை கொடுக்க முடியும். இது வந்து நல்ல மெரூன் கலர், டார்க் மெரூனு. இதெல்லாம் ரேர் வெரைட்டியில் வரக்கூடியது. இது பார்த்தீங்களா, சிங்கிள் பெட்டில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவும் வந்து டார்க் கலரில் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது இந்த வெரைட்டி. பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டார் லுக்கில் இருக்கு இல்லையா, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பிடிச்சதை வந்து உடனே பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெட் கலர், நல்ல டார்க் ரெட் கலரில். இன்னும் வந்து ஃபுல்லாகவே விரியலை, இது கொஞ்சம் பட்டாக தான் நிற்கிது, ஃபுல்லாக விரியலை, ஆனாலும் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ரெட்டும் மெரூனும் மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலரு. எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. பூவே வந்து நல்ல பெருசாக இருக்குது. சூப்பரான பூ. இப்போ உங்களுக்கு நாலு இல்லைன்னா அஞ்சு பிளான்ட்ஸ் வந்து எழுபது ரூபா கொரியர் சார்ஜில். நிறைய பேர் கேட்குறாங்க கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு. நாலு இல்லைன்னா அஞ்சு பிளான்ட்ஸ் வந்து எழுபது ரூபா கொரியர் சார்ஜில் உங்களுக்கு வாங்க முடியும். இது வந்து டார்க் ஒரு மஜந்தா கலரு. இதில் வந்து மூணு பூ அப்படியே சூப்பராக விரிஞ்சு நிற்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு சூப்பரான வெரைட்டி. இந்த மாதிரி maroon colour, white colour, pink colour எல்லாமே மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டியில் வரக்கூடியது. இப்போ இது வேணும்னாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டி, ஒரு க்ரீம் எல்லோயும் இந்த மாதிரி ஒயிட்டும் வந்து மிக்ஸ் ஆன கலரு. இதில் வந்து பூ ஃபேட் ஆகிருக்கு. அதே கலரில் வரக்கூடிய வேறு ஒரு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்களா, ஃப்ளவர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா பிளான்ட்ஸை வந்து பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.